Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஏழாம் பாகம் இரண்டாம் அத்தியாயம், குரு சிஷ்ய உறவு. அதில் பெண்களின் பாண்டித்யம், அக்கால இக்கால மாறுபாடு. பழங்காலத்தில் ஆச்சாரியால் புது ஜீவன் ஊட்டி ஸ்தாபித்த வைதீக வாழ்க்கையில் புருஷர்கள் உத்தியோகத்துக்கு போய் சம்பாதிக்கவில்லை. கிரகத்திலேயே இருந்து கொண்டு விடுவதற்கு முன்னாலிருந்து ஒன்று மாற்றி ஒன்றாக அனுஷ்டானங்கள் செய்வதற்கே அவர்களுக்கு பொழுது சரியாயிருக்கும். சம்பாவனை, மானியம், குருதட்சிணை முதலியவற்றிலிருந்தே அவர்களுடைய எளிய வாழ்க்கைக்கு போதுமான வருமானம் கிடைத்து வந்தது. புருஷர்கள் இப்படி சதாவும் அனுஷ்டானபரர்களாக இருந்ததால் ஸ்திரீகளும் சதா அவர்கள் கூட இருந்து கொண்டு பல விதங்களில் அந்த அனுஷ்டானதிகளுக்காக சேவை செய்யவே அவர்களுக்கும் பொழுது சரியாயிருந்தது. அந்த சூழ்நிலையில் அவர்களுக்கு பாண்டித்யம் அடியோடு அவசியமில்லாமலும் பாண்டித்யத்தால் அவர்களுக்கு ஒரு பிரயோஜனமும் இல்லாமலும் இருந்தது. ஆனால் நம் காலத்தில் புருஷர்கள் நாள் பூராவும் டே டைம் என்பது பூராவும் ஆஃபீஸில் வேலை செய்தே சம்பாதிக்க வேண்டும் என்ற கட்டாயம் ஏற்பட்டுவிட்டது. இதை மாற்றுவதற்கில்லை என்ற அளவுக்கு நிலைமை முற்றிவிட்டது. ஆக இப்போது புருஷர்களுக்கு ஆஃபீஸ், அது போக மிஞ்சியுள்ள நேரத்தில் அரட்டை, பொழுதுபோக்கு என்று ஒரு தினுசாக ஆகிவிட்டது. இதனால் மத சம்பந்தமான நம்முடைய ஏராள புஸ்தகங்கள் உள்பட ஆத்மாவையோ புத்தியையோ மனசையோ வளர்த்து கொடுக்கிற எதையுமே, நல்ல இலக்கியம் உள்பட எதையுமே அவர்கள் படித்து தெரிந்து கொள்ளாமல் இருக்கிறார்கள். இதை கவனிக்கும்போது இதற்கு நிவாரணம் ஆச்சாரியால் சொன்னதற்கு ஒரு தினசில் மாறுதலாக போனால்தான் கிடைக்கும் என்றே தோன்றுகிறது. இப்படி நான் சொல்வதே பொதுவாக பார்த்தால் மகா பாபம்தான், பரம அபச்சாரமும்தான். அது எனக்கு தெரியாமல் இல்லை. அவர் காலம் நம் காலம் என்று சொல்லிக்கொண்டு காலத்தை அனுசரித்து என்றைக்கும் சாஸ்வதமான தர்மத்தை மாற்றுவது துளிக்கூட முறையே இல்லை என்பதும் எனக்கு நன்றாக தெரிகிறது. இருந்தபோதிலும் புருஷர்கள் ஆஃபீஸ் போய் தானாக வேண்டும் என்று ஆனதில் ஸ்திரீகள் நிலைமை எப்படி ஆகியிருக்கிறது என்பதை கவனிக்கிற போது இன்றைக்கு அவரே இருந்தால் என்ன சொல்லியிருப்பார் என்று என் அடி மனசிலிருந்து பிரார்த்தித்து பிரார்த்தித்து யோசித்து யோசித்து பார்க்கிற போது தோன்றுகிறதோ அதையே துணிந்து சொல்கிறேன். இன்றைக்கு டே டைம் பூராவும் வீட்டிலே இருக்கிற ஸ்திரீகளுக்கு யஞ்ஞாதி அனுஷ்டானங்களில் சகாயம் பண்ணுகிற காரியமில்லை. வீட்டு நிர்வாகத்தில் அவர்கள் பல காரியம் செய்ய வேண்டியிருந்தாலும் காரியம் செய்ததில் களைத்து விச்ராந்தி செய்து கொண்ட பிற்பாடும் அவர்களுக்கு பொழுது மிச்சம் இருக்கிறது. அது வீணிலோ வம்பிலோ போகாமல் இருக்க வேண்டுமானால் அதற்கு வழிதான் ஆச்சாரியால் அன்றைக்கு சொன்னதற்கு வித்தியாசமான ஒன்றாக தெரிகிறது. அதாவது இன்றைக்கு ஸ்திரீகள்தான் தங்களுக்கு மிஞ்சும் பொழுதையெல்லாம் நம்முடைய இதிகாச புராணங்கள், ஸ்தோத்திர புஸ்தகங்கள், அது மட்டுமில்லாமல் உசந்த காவியங்கள் ஆகியவற்றை நன்றாக படித்து தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி பண்ண முடியும் என்பது அவர்களுடைய பொழுது நல்ல விதமாக கழிவதற்கு இது வழி என்பது மாத்திரமில்லை. எத்தனையோ யுகத்துக்கு முன்னாலிருந்து ஆரம்பித்து தொடர்ந்து வந்துள்ள நம்முடைய மகத்தான கலாச்சாரத்துக்கு உயிரூட்டுகிற புஸ்தகங்கள் நம் காலத்தில் செத்துப்போய் விட்டன என்ற பெரிய பழி, மகத்தான களங்கம் நமக்கு ஏற்படாமல் இருக்க வேண்டுமானால் இப்படி ஸ்திரீகளாவது அவற்றை படித்து பிரயோஜனப்படுத்தி கொண்டு ரட்சித்து கொடுப்பதுதான் வழி. இப்படி தாங்கள் படித்தறிந்ததன் சாராம்சத்தை அவர்கள் புருஷர்மார்களுக்கும் சொல்லி அவர்களுக்கும் நம்முடைய சமய கலாச்சாரத்தில் ஒரு அபிருசியை ஏற்படுத்த வேண்டும். தானாக படித்து தெரிந்து கொள்ள பிரியப்படாதவனாக இருந்தாலும் பெண்டாட்டி சொல்கிறாள் என்றால் எவனும் கேட்டு தெரிந்து கொள்வான். நம்முடைய புராதனமான புனிதமான இலக்கிய செல்வம் என்பது நம் காலத்தோடு கொள்ளை போகாமல் இருக்க வேண்டுமானால் அதற்கு இப்படி ஸ்திரீகள் பண்டிதைகளானால்தான் முடியும் என்று பிரத்யக்ஷ விவகாரத்தில் ஏற்பட்டிருப்பதால் தான் துணிந்து சொன்னேன். ஆச்சாரியால் பாண்டித்யம் என்கிறதை வேதத்தில் பாண்டித்யம் என்றே கருதி வேதாத்தியன அதிகாரம் ஸ்திரீகளுக்கு இல்லாததால் அவர்கள் பாண்டித்யம் பெறுகிறதற்கில்லை என்று சொன்னார். நானும் இப்போது வேதத்தில் கை வைக்கவில்லை. ஸ்திரீகளை வேதங்கள் படிக்கும்படியாக சொல்லவில்லை. வேதம் தவிர்த்த இதிகாச புராண ஸ்தோத்திர காவியாதிகள்தான் படித்து தெரிந்து கொள்ள சொல்கிறேன். இதை பாபமாகவோ அபச்சாரமாகவோ நினைக்காமல் இதற்கு ஆச்சாரியால் ஆசீர்வாதம் பண்ணுவார் என்ற நம்பிக்கையுடனேயே சொல்கிறேன். ஆச்சாரியால் பெயரிலுள்ள இந்த மடத்து துவாராவே மூலமாகவே இப்படி பெண்கள் படித்து தெரிந்து கொள்வதற்கு என்ன விதமெல்லாம் உதவி செய்யலாமோ, இன்சென்டிவ் கொடுக்கலாமோ அவ்வளவும் அவருடைய ஆசீர்வாதத்துடனேயே செய்ய வேண்டுமென்று எனக்கு இருக்கிறது.
மொத்தத்தில் விஷயம், பெண்கள் உத்தியோகத்துக்கு போகாமல் கிரகிணிகளாகவே இருந்து கொண்டு கிரக சம்ரக்ஷணம் செய்வதே ஸ்ருதி ஸ்மிருதிகளின் வழிப்படியான ஸ்திரீ தர்மம். அதற்கு அனுகூலமாகவே ஆச்சாரியால் அவர்களுக்கு பாண்டித்யம் வேண்டியதில்லை என்று சொன்னது. இப்போது நான் சொல்கிறதும் அவளுடைய கிருஹிணி தர்மத்துக்கு விரோதமில்லை. அவளை உத்தியோகத்துக்கு போக சொல்லவில்லை. உத்தியோகத்துக்கு போகிற புருஷன் கோட்டை விட்ட கலாச்சார செல்வத்தை அவளாவது சம்ரட்சித்து தரட்டும். அவள் வழியாகவே அவனுக்கும் அது கொஞ்சம் போகட்டும் என்றே சொல்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவாச்சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரியவா மகிமை, மகாபெரியவா அருள்வாக்கு எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரியவாச்சரணம்.